அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. காரணம், சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். நமக்கு வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த கடவுள் அப்படின்னு சொல்றது சூரியனை பிதுர் தேவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சந்திரனை வந்து அந்த பிதுர் தேவர் தேவதைகளுக்கான அருளாசி அப்படின்னா அது சந்திரனுடைய அந்த ஒளிக்கற்றைகள் தான். அப்போ அந்த சந்திரனும் சூரியனும் ஒரே வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய அந்த அமாவாசை வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்கான உகந்த தினம்னு சொன்னா, அந்த சந்திரனுடைய ஆட்சி வீடா இருக்கக்கூடிய கடகத்துல சூரியன் வந்து வாசம் பண்ணக்கூடிய இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை எவ்வளவு உன்னதமா இருக்கும் அப்படின்றத யோசிங்க. அதை நம்ம முன்னோர்கள் உணர்ந்ததுனாலதான் புராணங்கள்ல இதிகாசங்கள்ல அந்த ஆடி அமாவாசையை எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா திதி, தர்ப்பணம், சிரார்த்தம்ன்ற அந்த முன்னோர் வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த நாளா அதை குறிச்சு வச்சிருக்காங்க.